அனைவருக்கு வணக்கம். Siragadikka Aasai next week new promo. இங்கே முத்துவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் அருண் நினைக்கிறாங்க. என்னன்னா அவனுடைய வேலையே வந்து அந்த காரை ஓட்டிட்டு போகிறது தானே, அந்த காரை இல்லாத பண்ணிட்டு அப்புறம் நாம நினைச்சது நடந்துடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருண் ஒரு பிளான்ல இருக்காங்க. டே, என்னுடைய வேலையவே நீ வந்து தூக்கிட்டு இல்லடா, இப்போ நான் உனக்கு ஒரு சூப்பரான ஒரு இதை வைக்க போறேன்றாங்க. நான் பண்ற டார்ச்சர்ல இப்படி ஒரு கஷ்டம் ஆயிடுச்சுன்ற நீ ஃபீல் பண்ற அளவுக்கு பண்ணுவேன்றாங்க. இல்லை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்க, உன்னை அந்த நிலைமைக்கு ஆளாக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்துடைய காரை பார்த்தீங்கன்னா ஃபயரால பண்ணி அதை எரிச்சிடுறாங்க. அதனால முத்து வந்து பார்த்தா அவங்களுடைய காரெல்லாம் எரிஞ்சு போயிருக்கும். அதை பார்த்ததுமே முத்து ஃபீல் பண்றாங்க, எப்படி நம்மளுடைய காரெல்லாம் வந்து இப்படி தீ பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போறாங்க. வீட்டில் முத்து அந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கவலையோட கண்ணீரோடு இருக்காங்க. நம்ம லைஃப் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைச்சா என்னோட லைஃப் எல்லாமே மொத்தமாக போயிடுச்சு மீனாட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலைட்டு எப்படி நடந்திருக்கும் அப்போ தெரியலப்பா, யாரோ வந்து வேணும் பண்ணியிருக்காங்க, ஆனால் யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா, என்னடா சொல்லிட்டு இருக்கா, கண்டிப்பாக இந்த இன்ஸ்பெக்டர் அருண் பண்ண வேலையை தான் இருக்கும்ட்டு முத்து கோவமா அருணுடைய வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ அருண் கிட்ட சண்டை போடவும் அருண் நான் தான் பண்ணுன்ற மாதிரி சொல்றாங்க. முத்து அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் அருண் கிட்ட பயங்கரமான ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.